அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலங்களில் வயசானவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுகர், ப்ரெஷர், கண் பார்வை ரொம்ப மங்கலாக தெரியுது, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றில் ஒரு நாலு பேர்த்துக்கு அஞ்சு பேர்த்துக்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவங்க பகல் ஃபுல்லாக காட்டில் வேர்வை சிந்தி உழைப்பாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த சுகர், ப்ரெஷர் அதெல்லாம் கண்டிப்பாக வரவே வராது. இன்றைய காலகட்டங்களில் மூணு வயசுலேருந்து எல்லா குழந்தைகளுக்குமே சுகர் வர மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. முப்பது வயசுக்கு மேலே போனால் கட்டாயம் சுகர் இல்லாதவங்க ஆட்களே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு என்ன ரீசன்னா, நம்ம உடல் உழைப்பு குறைச்சிட்டோம். எல்லாத்துக்குமே இன்றைக்கி மெஷின் வந்துருச்சு. மெஷினை நம்பி இருக்கிறதுனால நம்மள உடலினுடைய ஆரோக்கியம் ரொம்ப கெடுது. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் நடங்க, அது உங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியத்தை தரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இன்றைக்கி myv three adsல என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, Tour wallet அப்படின்னு ஒரு அமௌண்ட் பிடிக்கிறாங்க. நீங்கள் ஓஎம்மாக ஜாயின் பண்ணாலும் சரி, அல்லது B M, silver, gold, diamond, crown எந்த பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் நீங்கள் பார்க்கக்கூடிய உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டில் பத்து பர்சன்டேஜ் Tour wallet அப்படின்னு பிடிப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய நபர்களுடைய டூர் வாலெட்டில் லட்சக்கணக்கில் கூட இருக்குது. ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம் கூட சில நபர்களுடைய டூர் வாலெட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி டூர் வாலெட் பணத்தை என்ன பண்ண முடியும், அத்தனை பேர்த்தையும் எப்படி டூர் கூட்டிகிட்டு போவாங்க, அது சார்ந்து நிறைய நபர்கள் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஒரு நாலு வகையான கொஸ்டின், அது என்னன்றதை பார்க்கலாம். அந்த டூர் வாலெட்டில் இருக்கிற பணத்தை வந்து நான் வந்து டூருக்கு வர எனக்கு விருப்பம் இல்லை, நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், அதனால் அந்த டூர் வாலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை எனக்கு பணமாக திருப்பி தர முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நிறுவனத்தினோட பதில் வந்து எப்பயுமே அதை பணமாக திருப்பி தர முடியாது, டூர் வாலெட்டுக்காக மட்டுமே அது பயன்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ யாருக்கும் பணமாக கிடைக்காது. அதை நாம் கம்பெனி ப்ரொவைட் பண்ணக்கூடிய டூருக்கு போய் அதை நம்ம பணத்தை சரி பண்ணிக்கலாமே தவிர பணமாக நம்மளுக்கு கிடைக்காது. ஓகே, அடுத்தது அதை வச்சு நாம் பின்னு வாங்கிக்கலாமா? என் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம் இருக்குது, அதை வச்சு நான் ஒரு சில்வர், கோல்டு, டைமண்டு அந்த மாதிரி பின்னாக மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறுவனம் கொடுக்குமா அப்படின்னா கட்டாயம் கிடையாது அப்படின்றது சொல்லிட்டாங்க. அதை வச்சு நம்ம பின்னும் வாங்க முடியாது. அடுத்ததாக இன்னும் சில நபர்கள் இப்போ ஸ்டோரு வரப்போகுது இல்லையா, அந்த ஸ்டோரில் வந்து நிறைய பொருட்கள் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள், அத்தியாவசியமான பொருட்கள் நிறைய வரப்போகுது. நூறுலேருந்து நூற்றம்பது வகையான பொருட்கள் வரப்போகுது. ஸோ அந்த ஸ்டோரில் வரக்கூடிய பொருட்களை வந்து நம்ம இந்த பணத்தை பயன்படுத்தி வாங்கிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்குங்க. அதுக்கும் நிறுவனத்தினோட பதில் வந்து அந்த பொருளும் நம்மளால் வாங்கிக்க முடியாது, அது வந்து டூருக்காக மட்டுமே தான் பயன்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வேறு எதையுமே அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. சரி, ஒரே நேரத்தில் அனைத்து உறுப்பினர்களும் டூர் கூட்டிகிட்டு போவாங்களா அப்படின்ற மாதிரி நீங்கள் கொஸ்டின் கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு ஜோனாக பிரிச்சிருக்கிறாங்க இல்லையா? உங்களுடைய அந்த பின்கோடு அட்ரஸ் போடுறீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு ஜோனை பிரித்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் பிளான் அப்டேட் பண்ணி நீங்கள் இப்போ பேமெண்ட் பண்ணுறதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நிறுவனம் ஒரு டூர் புக் பண்ணுறாங்கன்னா ஒவ்வொரு ஜோனில் இருக்கிறவங்க, Coimbatore zone, Salem zone, Trichy zone, Madurai, Tirunelveli, Chennai, Cuddalore, Villupuram இப்படின்னு பல ஜோனாக இருக்குது. அந்தந்த ஜோன் மக்களை கண்டிப்பாக டூர் கூட்டிகிட்டு போவாங்க. டூர் இது வரைக்கும் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்கன்னா ஒன் ஆர் டூ டைம்ஸ் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. இந்த டூர் வாலெட்டை பிடிக்கிற அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு கட்டாயம் டூருக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும். நாமளாக ஒரு டூருக்கு போகணும் அப்படின்னு நினச்சா காசு செலவழியும் அப்படின்றதுனால நம்ம போக மாட்டோம். ஸோ நமக்காக நிறுவனம் நாம் பார்க்கக்கூடிய அமௌண்ட்டில் ஒரு பத்து பர்சன்ட் பிடிச்சி அதை டூர் கூட்டிகிட்டு போகிறாங்க. அது நம்ம உடைய பணம் தான், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம், டூர் போயிட்டு பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக எத்தனை நபர்கள் டூர் போகலாம்? இப்போ ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அல்லது நாலு பேர் இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஹஸ்பண்ட் இருக்கிறாரு கிரௌண்ட் மெம்பர், அவருடைய அக்கௌண்ட்டில் ஒரு அறுபதாயிரம் ரூபாய் இருக்குது அவருடைய டூர் வேலெட்டில் அப்படின்னா, அவங்க ஒய்ஃபுக்கு வந்து எலிஜிபிள் இல்லை டூருக்கு ஒரு ஐயாயிரம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவர் அவங்க ஒய்ஃபை கூட்டிகிட்டு போகலாம். ஒரு டூருக்கு முப்பதாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஹஸ்பண்டோட அந்த டூர் வேலெட்டில் அறுபதாயிரம் இருந்துச்சுன்னா அவரும் அவங்களுடைய ஒய்ஃபும் அந்த டூருக்கு எலிஜிபிள். அந்த டூர் வாலெட்டில் இருக்கிற அறுபதாயிரம் மைனஸ் ஆகிக்கும். அடிஷ்னலாக கூட யாராச்சும் வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நாம் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அது டூர் போகும்போது நிறுவனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு வந்த தகவல், உங்கள் அக்கௌண்ட் ஒரு ஐம்பதாயிரம் இருக்குது, ஒரு டூருக்கு எழுபத்தஞ்சாயிரம்னா நீங்கள் உங்கள் ஒய்ஃப் ரெண்டு பேரும் போகலாம். அந்த மாதிரியான ஒரு அறிவிப்பு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் பயன்படுத்தலாமா? இப்போ அப்பா வந்து டூர் வாலெட்டில் ஒரு ஐம்பதாயிரம் வச்சுருக்காரு, அப்பாவால் போக முடியல, அதுக்காக வேண்டி பிள்ளைகள் போகலாமா இல்லை அப்பா போகலாமா சொந்த பந்தம் போகலாமான்னா அப்படியெல்லாம் போகவே முடியாது. யார் பேரில் ஐடி இருக்குதோ அவங்க தான் டூருக்கு வரணும். அடிஷ்னலாக ஒரு சலுகை என்னென்னா அவங்க ஒய்ஃபு வேணால் கூட வந்துக்கலாம், அதுக்கு உண்டான அமௌண்ட்டு அவருடைய டூர் வாலெட்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மற்ற எதுக்காகவும் இந்த டூர் வாலெட்டை கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது, டூருக்காக மட்டுமே பயன்படுத்த முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். நாம் பார்க்கக்கூடிய விளம்பரத்தில் பத்து பர்சன்ட் பிடிக்கிறாங்க, அதுவும் நமக்கு ஒரு சேவிங்ஸ் மாதிரி தான். நிறுவனம் கூட்டி போகக்கூடிய டூர் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லாயிருக்கும். அது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம். myv three ads-இல் ஜாயின் பண்ணால் இங்கே இங்கெல்லாம் போயிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி கூட ஒரு நல்ல நிகழ்ச்சியான சிறப்பான ஏற்பாடாக இருக்கும். அதுக்காக தான் அந்த டூர் வாலெட் பிடிக்கிறாங்க. அதனால் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, அதை பணமாக வாங்க முடியாது. B M பின்னோ அல்லது சில்வர் கோல்டு டைமண்டோ வாங்கி அதை அப்டேட் பண்ண முடியாது. ஸ்டோரில் வரக்கூடிய பொருட்கள் வாங்கலாமான்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. டூருக்காக மட்டுமே பயன்படுத்த முடியும். எத்தனை நபர்கள் போகலாம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் ஒய்ஃப் போகலாம், அதுக்குண்டான அமௌண்ட்டு அந்த டூர் வாலெட்டில் இருந்தால் போகலாம்.
ஒருவர் பேரில் இருக்கக்கூடிய அந்த டூர் வாலெட்டை மற்ற நபர்கள் யாரும் பயன்படுத்த முடியாது அப்படின்றது நிறுவனத்தினுடைய அப்டேட்டாக இருக்குது. அதனால் இது சார்ந்து இனிமேல் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது. டூர் வாலெட்டில் ஒன்லி ஃபார் டூருக்காக மட்டுமே அப்படின்றதில் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. மேலும் பல தகவல்கள் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நமது சேனல் பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் myv three ads join பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv three ads இணைத்து விடலாம். myv three ads join பண்ண எல்லா மக்களுக்கும் டெய்லியும் ஏதாவது ஒரு வருமானம் கட்டாயம் கிடைக்கும். அது அஞ்சு ரூபாயாகவும் இருக்கலாம், சீலிங் முடிச்சவங்க ஆயிரத்தி எட்நூறுவாயும் இருக்கலாம். உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய நம்பிக்கைக்கும் உண்ட ஒரு வருமானம் கட்டாயம் myv three ads இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன்.